எந்த ஸ்கூல் செம ஸ்கூல், அது நம்ம ஸ்கூல். எந்த ஸ்கூல் செம ஸ்கூல், அது கவர்மெண்ட் ஸ்கூல்.
நீ எந்த ஸ்கூலு, நானும் அந்த ஸ்கூலு, govt school அதுதான் நம்ம ஸ்கூலு. அம்மா அப்பா டீச்சர் கூட ஊரு மக்கள் சேர்ந்து அரசு பள்ளியின் அங்கம் ஆவோம் S M C சேர்ந்து.
பாப்பா பள்ளிக்கூடம் வாப்பா, அடியா ஆ இ சொல்லு ஸ்மார்ட்டா.
பாப்பா பள்ளிக்கூடம் வாப்பா, அடியா ஆ இ சொல்லு ஸ்மார்ட்டா. ஏது கல்விக்கு இங்க காசு, அரசாங்க பள்ளிக்கூடம் மாசு. சடுகுடு சடுகுடு ஸ்மார்ட் புக்கு, அரசு பள்ளி ஹைடெக், கசடர கசடர நீ படிச்சு பெருமை சேரு நாட்டுக்கு. எங்க ஸ்கூல் செம ஸ்கூல், அது நம்ம ஸ்கூல். எங்க ஸ்கூல் செம ஸ்கூல், அது நம்ம ஸ்கூல்.
நின்று அதை செஞ்சால் மட்டும்தான் இருக்கிற இந்த இந்த இதுலேருந்து மாற்ற மாற்ற முடியும். இப்போ சார் பேசியிருக்காங்க இல்லையா, அவர்கிட்ட சில இதெல்லாம் தேவைகள்லாம் அவர்கிட்ட நம்ம எடுத்து செயல்படுத்தலாம். நல்ல நல்ல விஷயங்களை நம்ம ஸ்கூலுக்கு செய்யலாம். நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டியது இருக்குது. நான் இந்த இயர் செய்யும் பொழுது உங்களுக்கு தெரியும், அடுத்த டைம் இப்படியெல்லாம் செஞ்சுருக்கீங்க, துணைத் தலைவர் சேர்ந்து இருந்து செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லுவீங்க. அது கண்டிப்பாக நான் நடந்துக்கிறேன்.
நான் பள்ளியின் சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு பள்ளியின் வளர்ச்சிக்கும் மாணவர்களின் கற்றல் மேம்பாட்டிற்கும் உறுதுணையாக இருப்பேன் என்றும், அரசின் அனைத்து நலத்திட்டங்களும் மாணவர்களுக்கு சென்றடைவதையும், பள்ளியின் வளர்ச்சிக்கு சமூகம் மற்றும் பிற துறைகளின் பங்களிப்பையும் உறுதி செய்வேன் என்றும், எனது பள்ளி மாணவர்களுக்கு தரமான சமமான கல்வியை உறுதிப்படுத்துவேன் என்றும், கல்வி கற்க உகந்த மகிழ்ச்சியான பள்ளி சூழலை உருவாக்குவதற்கு ஏற்ற பள்ளி மேம்பாட்டு திட்டத்தை உருவாக்கி பள்ளியின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பேன் என்றும் உளமாற உறுதியளிக்கிறேன்.
இன்ட்ரெஸ்ட் இல்லை. வலுக்கட்டாயமாக அந்த கேட்டு உள்ள கூட்டத்தை விட்டுட்டு நீ படி படினாலும் படிக்காது. அப்போ குழந்தைங்களுக்கு தேவையான இன்ட்ரெஸ்ட்டை கிரியேட் பண்ண வேண்டியது நம்மளுடைய கடமை.
அந்த இன்ட்ரெஸ்ட்டை கிரியேட் பண்ணது அரசு தான் பண்ணணும்னா அதுக்கு வந்து பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. அதெல்லாம் பண்ணுறது கஷ்டம். ஸோ எங்களை மாதிரி ஒரு ப்ரைவேட் பாடிஸை கையில் வச்சுட்டு அசோசியேட் வித் நீங்கள் பண்ணிங்கன்னா தான் முடியும். அதனால் சார் கூட நான் பேசுகிறேன். அந்த ஈவெண்ட்டெல்லாம் என் நண்பர்கள் கூட, நம்ம அரசியல் சார்ந்த நண்பர்கள் கூட பேசலாம், எப்படி இந்த ஈவெண்ட்டை கனெக்ட் பண்ணலாம். அப்போ ஹைலைட்டாக தெரியணும், pattipulam அப்படின்றது வந்து தெரியணும், ஃபேஸ்புக்கு யூடியூப்லாம் தெரியணும்னா நம்ம ஏதாச்சும் செய்யணும். நம்ம ஏதாச்சும் செய்யணும்னா அதுக்குன்ட்டு டீம் ஒர்க் வேணும். அப்போ புதுமையான விஷயம் ஒரு இவங்கெல்லாம் வச்சு இந்த டீமை வச்சு ஒரு ஆர்கனைஸ் பண்ணோம்னா நிஜமாவே சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு கிட்டத்தட்ட இப்போ ஒசூரில் பிளான் பண்ணியிருக்கோம், ஒரு அரசு பள்ளியில் பிளான் பண்ணுறது. திருக்கழுக்குன்றம் சர்க்கிள்லேயே வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, அங்கே இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூலில் இணைச்சு பண்ணலாமான்ட்டு. இப்போ நண்பர் நேற்று ஃபோன் பண்ணும்போது எனக்கு ஒரு யோசனை வந்து, நம்ம ஏன் பட்டிப்புலத்தை வந்து ஒரு மையமாக வச்சு ஒரு ஒன்றிய லெவல் கோப்பையாக நடத்தக்கூடாது, ஒரு எஜுகேஷன் ரிலேட்டட் கேம்ஸ் ஏன் நடத்தி ஒரு குழந்தைங்களை வின் பண்ண குழந்தைகளை கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு யோசனை வந்தது. ஸோ அதையும் உங்கள் முன்னாடி முன் வைக்கிறேன். நான் அதுக்கப்புறம் சார்லாம் டிஸ்கஸ் பண்ணி நம்ம அடுத்த ஸ்டெப்பு நம்ம போகலாம். Thank you thank you.
அதன் மூலியமா அவனை படிக்க வச்சிடலாம் அப்படின்னு சார் சொல்லியிருக்காங்க. ஒரு நல்ல முயற்சி, அதை நம்ம வரவேற்போம். சார் வந்து நான் கான்டாக்ட் பண்ணுறேன் சாரை, என்ன நம்ம பள்ளிக்கு என்ன பண்ணலாம், நம்ம பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கையை அதிகரிக்கணும்னா இந்த மாதிரியான ஏதாவது ஒரு புதுமையாக வேறு ஏதாவது புதுசாக ஏதாவது பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை.
இருக்கும்போது எல்லாரும் சேர்ந்து அந்த அடிப்படை தேவைகளை ஃபுல்ஃபில் பண்ணலான்ற ஒரு நோக்கமும் இருக்குல்ல. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் வாங்கணும், லைட் வாங்கணும், ஒயிட் வாஷ் பண்ணணும், அதுதான்றது இல்லை. இங்கே வந்து நீங்கள் சத்துணவு பார்க்கலாம், இறைவணக்க கூடத்தில் கலந்துக்கலாம், டாய்லெட் க்ளீனாக இருக்கான்னு பார்க்கலாம், கிளாஸ் ரூம் க்ளீனாக இருக்கான்னு பார்க்கலாம், எப்படி குழந்தைங்க வந்துட்டு போகிறாங்க, யூனிஃபார்ம்லாம் நீட்டாக போட்டு வராங்களா, கிளாஸ் ரூம் எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு அடிப்படையாக அந்த உரிமையை வந்து அரசு நல்லா இருக்கா, தண்ணி வசதி வந்திருக்கா, இன்னைக்கு க்ளீன் பண்ணியிருக்காங்களா, கிரவுண்டு க்ளீனாக இருக்கா, இல்லை நாம சைடில் நாம ஏதாவது செய்ய முடியுமா, கிளாஸ் ரூம் கரெக்டாக நடக்கிறாங்களா, ஈவன் கிளாஸ் அப்சர்வேஷன்லேருந்து எல்லா உரிமையும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
என் பேர் பிரான்சிஸ் அருண். இந்த பள்ளியினுடைய பழைய மாணவன். நான் படிக்கும் போதெல்லாம் முக்கியமான இங்கே ஒரு வரண்டா இருக்கும் அது அங்கே ஒரு பெரிய ஒ- ஒத்திய மரம் இருக்கும். இது நினைவில் வந்து ரொம்ப சந்தோஷம். ஆஹ், பள்ளி மேலாண்மை குழு இது ரொம்ப நாளாக இருக்குன்னு நினைக்கிறேன். அது ஆக்சுவலி நானே இன்னைக்கு தான் கேள்விப்படுறேன். அதை எங்கள் ஆனந்த் கூப்பிட்டதுனால வந்தேன். ஆஹ், இந்த பள்ளியோட வளர்ச்சி வந்து நண்பர்கள் எல்லாருமே நிறைய பேர் வந்திருக்கோம். ஆஹ், பல தருணங்களை பேசியிருக்கோம். இந்த ஒரு நம்ம படித்த பள்ளியை வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு உயர்த்தணும் அப்படின்ட்டு பல தருணங்களை பேசியிருக்கோம். அதுக்கான வாய்ப்புகள் வந்து திட்டமிடுவோம், அப்புறம் அப்படியே விட்டுருவோம். இது ஒரு நல்ல வாய்ப்பாக நான் கருதுறேன். இது என்னை ஒரு உறுப்பினராக சேர்த்துருக்கீங்க, நன்றி. ஆஹ் பள்ளியோட வளர்ச்சி கண்டிப்பாக எங்களால் முடிஞ்ச பெரிய உதவிகளை பண்ணுவோம். பங்களிப்பு ரொம்ப முக்கியமாக இருக்குது. நம்ம பெற்றோர்கள் கண்டிப்பாக வந்து டீச்சர்ஸ் கூட கோஆர்டினேட் பண்ணோம்னா கண்டிப்பாக நம்மளோட குழந்தைகள் வந்து ப்ரைவேட் ஸ்கூலை விட பெட்டராக பண்ண முடியும், கண்டிப்பாக முடியும். அதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னன்னா நம்மளுடைய பெற்றோர்களோட கோஆர்டினேட். பெற்றோர்கள் வந்து குழந்தைகளை முதல் விஷயம் அதுதான். நீங்கள் கண்காணிக்க வேண்டியது முதல் விஷயம். குழந்தைங்க வந்து ஒழுங்காக படிக்கிறாங்களா இல்லையா, டிசிப்ளினாக இருக்காங்களா இல்லையா. டிசிப்ளின், படிப்பை விட டிசிப்ளின் முக்கியமானது. அந்த டிசிப்ளின் தயவுசெய்து பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து எதிர்காலத்துங்களில் மிகப்பெரிய ஒரு pattipulam ஒரு இந்திய அளவில் ஒரு முன்னுதாரணமாக மாற்றுறதுக்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்க முடியும் நம்ம நினைச்சா.
எங்க ஸ்கூல் செம ஸ்கூல், அது govt school. எந்த ஸ்கூல் செம ஸ்கூல், அது நம்ம ஸ்கூல். எந்த ஸ்கூல் செம ஸ்கூல், அது govt school.